Chennai Silks Aadi sale தள்ளுபடி Up to fifty percent.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
சீனாவின் அதிபரும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளருமான ஜி ஜின்பிங் கடந்த இரு வாரங்களாக பொது நிகழ்ச்சிகளில் தோன்றாதது உலக அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது. மே இருபத்தி ஒன்று முதல் ஜூன் ஐந்து வரை அவரது புகைப்படங்கள், உரைகள் அல்லது பொது தோற்றங்கள் எதுவும் இல்லை. இது சீன ஊடகங்களில் அவரது தினசரி செய்திகளுக்கு மாறாக உள்ளது. மேலும் பிரேசிலில் ஜூலை ஆறு ஏழில் நடைபெற்ற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் ஜின்பிங் பங்கேற்கவில்லை. இது அவரது பனிரெண்டு ஆண்டு ஆட்சியில் முதல் முறையாகும். இந்த மர்மமான தலைமறைவு சீனாவில் உள்நாட்டு அரசியல் குழப்பம், ஆட்சி கவிழ்ப்பு வதந்திகள் மற்றும் இந்தியாவுக்கு எதிராக எழக்கூடிய புவிசார் அரசியல் அச்சுறுத்தல்களை பற்றிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஜி ஜின்பிங் கடைசியாக மே ஏழு முதல் பத்தாம் தேதி வரை ரஷ்யாவிற்கு பயணம் சென்றிருந்தார். அதன் பிறகு மே இருபத்தி ஒன்று முதல் ஜூன் ஐந்து வரை அவர் பொதுவெளியில் தோன்றவில்லை. ஜூன் நான்கு அன்று பெலாரஸ் அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோவுடன் நடந்த சந்திப்பு மற்றும் ஜூன் இருபத்தி நான்கு அன்று சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் உடனான சந்திப்பு ஆகியவற்றின் வீடியோக்கள் மட்டுமே வெளியாகின. சீனாவின் முக்கிய ஊடகமான பீப்புள்ஸ் டெய்லியில் ஜூன் இரண்டு முதல் இருபத்தி நான்கு வரை ஜின்பிங்கின் பெயர் முதல் பக்கத்தில் இடம்பெறவில்லை. இது அவரது தினசரி செய்தி ஆதிக்கத்திற்கு மாறாக இருந்தது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் உயர்மட்ட தலைவர்கள் பிரதமர் லீ கியாங் மற்றும் துணை பிரதமர் ஹி லிஃபங் ஆகியோர் வெளிநாட்டு தலைவர்களுடனான முக்கிய சந்திப்புகளை கவனித்து வருகின்றனர். பிரிக்ஸ் உச்சி மாநாட்டிற்கு லீ கியாங் அனுப்பப்பட்டது அட்டவணை முரண்பாடு என்ற காரணத்தை சீனா முன்வைத்தாலும் இது உலக அளவில் ஊகங்களை தூண்டியுள்ளது. சீனாவில் முக்கிய இராணுவ தலைவர்களின் பதவி நீக்கம் மற்றும் தலைமறைவு ஆகியவை ஜி ஜின்பிங்கின் அதிகாரத்திற்கு எதிராக உள்நாட்டு சவால்கள் இருப்பதாக சந்தேகத்தை எழுப்புகிறது. ஜூன் இருபத்தி ஒன்பது அன்று மத்திய இராணுவ ஆணையத்தின் துணைத் தலைவர் ஹி வெய்டாங், கடற்படை தளபதி லீ ஹன்ஜூன் மற்றும் தேசிய அணு ஆணையத்தின் துணை தலைமை பொறியாளர் லியூ ஷெஃபங் ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டுகளில் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். இவர்கள் ஜின்பிங்குக்கு விசுவாசமானவர்களாக கருதப்பட்டவர்கள். மேலும் மத்திய இராணுவ ஆணையத்தின் முதல் துணைத் தலைவர் ஜாங் யூஷியா முன்னாள் அதிபர் ஹூ ஜிண்டோவின் ஆதரவுடன் இராணுவத்தில் முக்கிய முடிவுகளை எடுத்து வருவதாகவும் ஜி ஜின்பிங்கின் செல்வாக்கு குறைந்து வருவதாகவும் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபதாவது தேசிய மாநாட்டில் முன்னாள் அதிபர் ஹூ ஜிண்டாவோ பொது மேடையில் இருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டது ஜி ஜின்பிங்கின் அதிகார வலிமையை வெளிப்படுத்தியது. ஆனால் தற்போது ஹூ ஜிண்டாவோவின் ஆதரவாளர்கள் மீண்டும் செல்வாக்கு பெறுவதாகவும் சீர்திருத்தவாதியான முன்னாள் துணை பிரதமர் வாங் யாங் ஜி ஜின்பிங்கின் அடுத்த வாரிசாக பரிசீலிக்கப்படுவதாகவும் செய்திகள் பரவுகின்றன. சீனாவில் ஜி ஜின்பிங் சிந்தனை என்ற கருத்தியல் பாட புத்தகங்களில் இருந்து படிப்படியாக அகற்றப்படுவதாகவும் இது ஜின்பிங்கின் செல்வாக்கு குறைவதற்கான அறிகுறியாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் ஜூலை நான்கு அன்று சீன கம்யூனிஸ்டின் பொலிட் பீரோ ஒரு புதிய மத்திய குழு முடிவெடுக்கும் மற்றும் ஒருங்கிணைப்பு அமைப்பை உருவாக்கியதாக அறிவித்தது. இது ஜின்பிங்கின் தனிப்பட்ட அதிகாரத்தை குறைக்கும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. ஜி ஜின்பிங்கின் தலைமறைவு மற்றும் சீனாவில் உள்ள அரசியல் குழப்பம் இந்தியாவுக்கு பல வகைகளில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். வரலாற்று ரீதியாக சீனாவில் உள்நாட்டு அரசியல் நெருக்கடிகள் எல்லை பகுதிகளில் மோதல்களாக வெளிப்பட்டன. இரண்டாயிரத்தி பனிரெண்டில் போஷிலாங் அரசியல் நெருக்கடியின் போது தென்சீன கடலில் பதற்றங்கள் உயர்ந்தன. இரண்டாயிரத்தி இருபதில் கோவிட் நைன்டீன் தொற்று நோய் மற்றும் உள்நாட்டு இராணுவ மாற்றங்களின் போது கல்வான் பள்ளத்தாக்கு மோதல் நிகழ்ந்தது. இதில் இருபது இந்திய வீரர்கள் உயிரிழந்தனர். தற்போது இளைஞர்களுக்கு வேலையின்மை, தோல்வியடைந்த உயர் தொழில்நுட்ப முதலீடுகள் போன்ற சீனாவின் பொருளாதார சவால்கள் மற்றும் அமெரிக்காவுடனான வர்த்தக மோதல்கள் உள்ளிட்டவை உள்நாட்டு அழுத்தத்தை அதிகரித்துள்ளன. இதனால் இந்திய சீன எல்லையில் பதற்றங்களை உருவாக்குவதற்கு சீனா முயலலாம். குறிப்பாக அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கன்ஸ் நெக் பகுதிகளில் இதுபோன்ற வேலைகளில் சீனா இறங்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் சீனாவின் திரிசூல நீதி மூலம் நேபாளம், பூட்டான் மற்றும் வங்கதேசத்துடன் இணைந்து வடகிழக்கு இந்தியாவை மிரட்டும் முயற்சிகள் நடைபெறுவதாகவும் அறிக்கைகள் உள்ளன. இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் இந்த மாற்றங்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது அவசியம். இருப்பினும் ஜி ஜின்பிங்கின் அதிகாரம் குறைந்ததால் சீனாவின் ஆக்ரோஷமான வெளியுறவு கொள்கைகள் தற்காலிகமாக தணியலாம். ஆனால் புதிய தலைவர் ஒருவர் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட இந்தியாவை இராணுவ ரீதியாகவோ அல்லது ராஜதந்திர ரீதியாகவோ சோதிக்கலாம் என கூறப்படுகிறது. ஜி ஜின்பிங்கின் ஆட்சி முடிவுக்கு வந்தால் பின்வருபவர்கள் அடுத்த சீன அதிபராக பரிசீலிக்கப்படலாம் என தெரிகிறது. ஜாங் யூஷியா, மத்திய இராணுவ ஆணையத்தின் முதல் துணைத் தலைவர், ஹூ ஜிண்டாவோவின் ஆதரவாளர். வாங் யாங், சீர்திருத்தவாதி, முன்னாள் துணை பிரதமர், தொழில்நுட்ப ஆதரவாளர். டிங் ஷூஜியாங், ஜி ஜின்பிங்கின் நெருங்கிய உதவியாளர், கொள்கை ஒருங்கிணைப்பில் முக்கிய பங்கு வகிப்பவர். வாங் ஹூனிங், கட்சியின் தத்துவார்த்த தலைவர், ஆனால் நிர்வாக அனுபவம் குறைவு. ஜாவோ லெஜி, தேசிய மக்கள் காங்கிரசின் தலைவர், எதிர் ஊழல் இயக்கத்தில் முக்கிய பங்கு வகிப்பவர். ஜி ஜின்பிங்கின் தலைமறைவு உடல்நல காரணங்களாக இருக்கலாம். ஆனால் சீன கம்யூனிஸ்டின் உள்நாட்டு அரசியல் மாற்றங்கள், இராணுவ புரட்சி மற்றும் ஆட்சி கவிழ்ப்பு வதந்திகள் ஆகியவை உலக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இந்தியா சீனாவின் அரசியல் மாற்றங்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். குறிப்பாக எல்லைப் பகுதிகளில் சீனாவின் உள்நாட்டு நெருக்கடிகள், பொருளாதார சவால்கள் மற்றும் புவிசார் அரசியல் உக்திகள் இந்தியாவுக்கு புதிய சவால்களை உருவாக்கலாம்.
இந்திய அரசு பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திர நடவடிக்கைகளை வலுப்படுத்தி எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.